Wow, என்னடா பிளேஸ் இது, பயங்கரமாக இருக்குது. ஐயோ, இவங்களாம் யாரு?
Welcome to judgment day.
ஐயோ, இதுக்கு தான் நான் காத்துன்னு இருந்தேன். சரி சரி, என் நேம் இருக்கான்னு கொஞ்சம் பாருங்க.
டேய் தம்பி, உன் பேர் லிஸ்ட்லயே இல்லை.
ஐயோ, நாங்கள் இப்படி நெஞ்சில் கழுத்துக்கு போகிறீங்க? என் பேர் கம்பல்சரி இருக்கும், கொஞ்சம் பாருங்கள், நல்லா தேடி பாருங்கள்.
சோம்பேறி கைகள் வேலை செய்ய சம்மதியாதினால் அவன் ஆசை அவனை கொல்லும். நீ சோம்பேறியாக இருந்திருக்க, அதனால் உன் பேர் இதில் இல்லை.
என்ன ஏசப்பா சொல்கிறீங்க? நான் எவ்வளோ பெரிய சுறுசுறுப்பான ஆள், ஏன்ட்டு இப்படி பேசுகிறீங்க?
பாய்ஸ், இவன் சொன்னால் கேட்க மாட்டான், பிடிச்சி தூக்கி போடுங்கடா இவனை. இல்லை அந்த குறும்படத்தை கொஞ்சம் போட்டு விடுங்கப்பா, பார்க்கட்டும்.
டேய், என்ன டைம் ஆகுது இன்னும் தூங்கி நிக்கிற? வேலை வெட்டிக்கு போகாம ஏந்திரா.
ஆமா, நீங்க காலையில கத்தினுக்கிறீங்க. சே ஆமா,
டேய் நோவா, டேய் நோவா, ஐயோ, காதுல வேற என்னத்த மாட்டினுக்கிறேனோ. டேய் நோவா,
நாமா காலையில கத்தினுக்கிறீங்க?
ஏய் ஏந்து வா, கடைக்கு போயிட்டு வா, பால் பாக்கெட் வாங்கிட்டு வா. சும்மா போனே நோண்டி நிக்கிற. சீ, ஏந்து வா.
ஓ, அவ்வளோ தூரத்துக்குலாம் என்னால் போக முடியாது, நல்லா கால் வலிக்குது. வேற யாருன்னா அனுப்பிச்சுக்கோங்க, போங்க.
ம். ஹலோ.
ஹலோ.
மச்சான், வேலை கேட்டிருந்தல, வேலை இல்லைன்னு.
ஆமாண்டா.
பல்லாவரத்தில் ஒரு வேலை ஒன்று பார்த்துக்கிறேன், போறியா? நான் மேனேஜர்கிட்ட பேசிட்டேன், போய் அட்டன் பண்ணிட்டு வந்துரு.
என்னடா அவ்வளோ தூரத்துக்கு பார்த்து வச்சிருக்க? சரி, என்ன பண்ணுறது? சரி நான் பார்க்குறேன், விடு, பார்த்துக்கலாம்.
பார்க்கலாமாப்பா, போறியா இல்லையா?
விட்றா, பார்க்கலாம். எனக்கு எப்படி இருக்குதுன்னு இங்கேருந்து தூரமாக எப்படின்னு பார்ப்போம்ல, எங்கள் வீட்டிலலாம் கேட்கணும். அதான் சரி பார்க்கலாம். வை.
யார் என்று ஜனம் அறியணுமே, ஆவியானவரே அனலாயிறங்கிடுமே, ஆவியானவரே
ஏசப்பா ப்ளீஸ் ஏசப்பா, அதை நான் தெரியாமல் பண்ணிட்டேன், பாவம் தெரியாமல் பண்ணிட்டேன் ஏசப்பா, ப்ளீஸ் ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்க ஏசப்பா ப்ளீஸ்.
ஒரு சான்ஸா? இது பாவம்னு எத்தனை வாட்டி பாஸ்டர் மூலியமாகவும் உங்கள் அப்பா அம்மா மூலியமாகவும் எச்சரிக்கை பண்ணியிருக்கேன். ஆனால் நீ அதை கேட்காம மொபைல் நோண்டிட்டு ஊரை சுற்றிட்டு இருந்தா உனக்கு எப்படி இடம் கொடுக்கறது?
ஐயோ, அது அவங்க வேலை செய்யணும்னு சொன்னதுக்காக நான் விட்டுட்டேன். இப்போ மன்னிச்சிடுங்க ஏசப்பா ப்ளீஸ்.
ரோமர் 12:11 அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறத நீ மறந்துட்டியா? ஆனால் நீ சோம்பேறித்தனத்தினால வேலை செய்யாம ஊழியம் செய்யாம ஆவியில அனலும் இல்லாம குளிரும் இல்லாம இப்படி வந்து நிக்கிறியாடா.
ஐயோ
இப்ப ஃபீல் பண்ணி உனக்கு பிரயோஜனம் இல்லை. அந்த பக்கம் போ, வெளியே.
ப்ளீஸ் ஏசப்பா ப்ளீஸ்.
பிடிச்சி அவனை வெளியில தள்ளுங்க.
நானே வெளியே போகிறேன்.
அடுத்தது யாருப்பா?
நான் தான் ஏனோக்கு.
ஏனோக்கா? சரி வாப்பா.
என் பேர் கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நான் ஒழுங்காக பைபிள் படிப்பேன், சர்ச்சைக்கு போவேன்.
நல்லா நல்லா புரட்டுங்க.
நான் ஒழுங்காக பைபிள் படிப்பேன், சர்ச்சைக்கு போவேன். ஒரு பேர் மீட்டிங் கூட மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்களேன். டெய்லியும் போவேன் சர்ச்சைக்கு. ஏர்லி மார்னிங் ஏஞ்சி அண்ட் நைட் ஃபுல்லாக ப்ரேயர் கூட பண்ணுவேன்.
அடட
ஆமாம் ஆமாம், உன் தலைவர் படம் ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக ஃபாஸ்டிங் இருந்து ப்ரேயர் பண்ணுவேன்.
டேய், உனக்கு ஒரு குறும்படம் போட்டாதான்டா சரி வரும். நீ என்ன பண்ணன்னு அப்பதான் உனக்கு தெரியும். அந்த குறும்படத்தை கொஞ்சம் போட்டு காட்டுங்கப்பா.
ஹலோ மச்சான் சொல்கிறேன், தலைவர் படம் வர வந்துச்சு. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டிக்கெட் வந்துடணும் எனக்கு. இல்லைன்னா நைட்டில் தூக்கமே வராது. சரியா? ஆ வை. ஆ ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆ ஹலோ என் மச்சான், போஸ்டர் ரெடியா? பேனெல்லாம் இன்னைக்கே பெருசாக அடிச்சிடணும். தலைவர் படம் மாதிரி பெருசாக வந்துடணும்டா. ஆ இரு. ஹலோ டே மச்சான், போஸ்டர் அடிக்கணும். நீ நைட்டு என்ன வந்துடுறேன், எல்லாத்தையும் அடிச்சு ஓட்டிடலாம். தலைவரே டேய் கம்முனுடா. ஏசப்பா, தலைவர் படம் 100 நாள் வர 100 நாள் ஓடணும், 1000 கோடி ஆச்சுன்னு ஏசப்பா. தலைவர் படம் வர வருது, அது நல்லா 1000 கோடி ஆச்சுட்டு என் ஃப்ரெண்டு நல்லா சீக்கிரம் பொண்ணு ஏசப்பா. ஏசப்பா வந்துடுறேன் ஏசப்பா. அமேன் அமேன்.
டேய், உன்னை நாட்டுக்காக ப்ரேயர் பண்ண சொன்னா உன் தலைவன் படத்துக்காக ப்ரேயர் பண்ற.
ஏங்க, படம் பார்க்கறது ஒரு தப்பா? ஒரு ஆளை பிடிச்சா தப்பா?
நீ படம் பார்க்குறதுனால உனக்கு நல்லது நினச்சா, இல்லை அது உனக்கு நல்லதாக சொல்லி தந்துச்சா?
கொலை, காதல், போதை இதுதானே உனக்கு சொல்லி கொடுக்குது. நீ எதை ரொம்ப அதிகமாக பார்க்குறியோ அதே மாதிரி தான் நீ மாறுவ. அதனால தான் சர்ச்சில் பாஸ்டர் சொல்கிறாங்க சினிமா படம்லாம் பார்க்கக்கூடாதுன்னு.
படம் நடிக்கிறவன் நடிச்சுட்டு போயிடுவான், ஆனால் நீ அதுதான் நிஜ லைஃப்னு சொல்லிட்டு தப்பு பண்ணுவ.
தப்பு பண்ணிட்டேன் ஏசப்பா, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க.
நான் தான் உனக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன்ல, என்ன இன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். நீங்கள் உங்கள் விக்கிரங்களையும் சொரூபங்களையும் உண்டாக்காமல் உங்களுக்கு சிலையை நிறுத்தாமல் சித்தரிக்கிற கல்லை நமஸ்கரிக்கும் பொருட்டு உங்கள் தேசத்திலே வைக்காமல் இருப்பீர்கள். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தரனை லேவியராகமம் 26:1 சொல்லியிருக்கல. வேதாகத்தில் உள்ள ஏனோக்கு தேவனோடு உறவாடினான். ஆனா நீ இந்த உலக மனுஷனோடு உறவாடுற, வெளியில சுத்துற, வர போற, உன்னுடைய நடிகர் தலைவருக்காக நீ ப்ரேயர் பண்ற. ஆனா உலகத்துக்காக, உலகத்தில் இருக்க ஜனங்களுக்காக நீ ப்ரேயர் பண்ண மாட்ற.
ஏசப்பா ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா.
வெளியில போடா, இவனை தூக்கி அங்கே போடுங்கள்.
சாரி ப்ரோ, நீங்கள் போகலாம்.
ஹாய் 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 ஹாய், நான் தான் ஹாரோன், நான் தான் Haron, A Haron. Hi hi hi, I'm A Haron.
ஏசப்பாக்கே கை கொடுக்குறியா? பாப்போம் உன் கதை என்ன கதைன்ட்டு.
அது என்ன அது என்ன ஏ ஆரோன்?
ஏ ஹாரோன்னா அன்புன்னு அர்த்தம்.
சரி, எதுக்கு இங்கே வந்திருக்க? இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுமா?
ஆ தெரியுமே.
இங்க என்ன பிக் பாஸ் சைட்டா நடக்குது?
இல்லை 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 இல்லை, ஆ தெரியுமே. இது நியாயத்தீர்ப்பு நாள் தானே. நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். இதில் இருக்கிறது எல்லாமே.
என்ன பார்த்த?
இல்லை, நான் 15 வாட்டி பைபிள் படிச்சிருக்கேன்.
அப்புறம் அப்புறம்
அப்புறம் அபிஷேகத்தை நிறைஞ்சிருக்கேன், ஆவியோடு துடிச்சிருக்கேன். நான் ஜபம் பண்ணால் எல்லாரும் பறந்து போவாங்க.
பறந்து போவாங்களா? ஒரு சாம்பிள் காட்டு பார்ப்போம், நான் பார்க்குறேன்.
பறந்து போவாங்கன்னா அப்படிலாம் இல்லை, எல்லாரும் ஜபத்தோட விழுந்துடுவாங்க.
ஆ சரி, அப்புறம்
அடுத்து நீங்கள் தான்.
எல்லாம் பண்ணியே உன் சகோதரத்தில் அன்பா இருந்தியா?
என் கூட பிறந்தவங்க யாருமே இல்லை, நான் எப்படி இருந்திருப்பேன் அதில் சந்தோஷமா?
நீலாம் எப்படி 15 வாட்டி பைபிள் படிச்ச? மத்தேயு 12:50 பரலோகத்தில் இருக்கும் என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார்.
ம்
இப்ப புரியுதா சர்ச்சில் உள்ளவங்க எல்லாமே உனக்கு சகோதரர்கள் என்று?
இப்போ நீ என்ன பண்ணனு பார்க்கலாமா? பிக் பாஸ் சைட்டில் தான் குறும்படம் போடுவாங்க.
ஆ என்ன?
இப்போ நாங்கள் போடுறோம் பாடுறா உனக்கு குறும்படம். போடுங்கடா அந்த குறும்படத்தை.
தெரியுமா யாருன்னு? ஓவர் ஆக்ஷன் சர்ச்சில் ரொம்ப ஆக்ஷன் பண்ணுவான். ஆனால் எதுவுமே பண்ண மாட்டான், ஒரு முட்டி போட்டு சொல்ல மாட்டான். ஆனால் எல்லா மாதிரி நான் தான் கர்த்தர், எனக்கு நேசிப்பாரு, எல்லாமே பண்ணுவார். ஆனால் வேஸ்ட்டு, எல்லாம் டவுன்லோட். நாங்கள் தான் கிங்கு அப்படி ஓவர் ஆக்ஷன். எதுக்கு வரானே தெரியல. ஆனால் சர்ச்சுக்கு மட்டும் காலைல 8 மணிக்கு வந்துடுவான், சாயங்காலம் அப்படியே 8 9 மணிக்கு விட்டா அங்கேயே படுத்துப்பான். அடுத்த நாள் போயிடுவான். அந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணுவான். ஒரு நாளைக்கு ஒன்று இருக்கு, இதெல்லாம் பண்ணிடணும். ஓகேவா? பண்ணலாம். ஓகேவா? ஏசப்பா, அது நான் இல்லை ஏசப்பா, யாரோ ஒருத்தவங்க போட்டுட்டு என் ஃபோட்டோ காட்டி வீடியோ காட்டிட்டு இருக்காங்க ஏசப்பா.
நல்லா பாத்தியாரா நீனு?
ஏசப்பா
மத்தேயு 5:22-24 நான் என்ன சொல்லியிருக்கேன்?
யாருக்கு தெரியும்?
நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ.
சொல்லுங்க ஏசப்பா.
இருக்கிறத மறந்துட்டு நீ இப்படி இருக்க. உன் சகோதரத்தில் சண்டை போட்டாலோ இல்ல முட்டாள்னு சொன்னாலோ உனக்கு எரிகிற நரகம் தான் உனக்கு தெரியாதா?
ஏசப்பா என்னை மன்னித்திடுங்க ஏசப்பா, எனக்கு பரலோகத்துக்கு தெரியாது ஏசப்பா.
உன் சகோதரன்கிட்ட நீ சமாதானம் ஆகிற வரைக்கும்
ஏசப்பா நான் எல்லாத்தையும் பழசுலாம் அதை மறந்துட்டேன் ஏசப்பா.
உன் காணிக்கை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். உனக்கு எரிகிற நரகம் தான்டா.
இல்லை ஏசப்பா, இல்லை ஏசப்பா, நீங்கள் தான் சொன்னீங்க ஏசப்பா, எனக்கு பரலோகத்தில் நான் இந்த நரகத்தில் மட்டும் எனக்கு போடாதீங்க ஏசப்பா, எனக்கு ப்ளீஸ் ஏசப்பா, உங்களை கெஞ்சி கேட்குறேன் ஏசப்பா.
நான் அன்பின் தெய்வம் தான், ஆனாலும் நான் உனக்கு எத்தனை வாட்டி எச்சரிக்கை கொடுத்துருக்கேன்.
இல்லை ஏசப்பா, மன்னிச்சிடுங்க ஏசப்பா. ஒரு வாட்டி
பாஸ்டர் மூலியமாவும் பிரசங்கத்தின் மூலியமாவும் உன்னை எச்சரித்து உன்னை வந்து நான் சரிப்படுத்தி இதை கேளு அதை பண்ணாதன்னு எத்தனை வாட்டி நான் உனக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்கேன். ஆனா நீ அதன்படி நடந்தியா?
இல்லை ஏசப்பா, நான் எல்லா தப்பும் நான் மறந்துட்டேன் ஏசப்பா, மறந்து எல்லாத்தையும் மறந்து ஏசப்பா.
காலம் முடிஞ்சு போச்சு,
இல்லை ஏசப்பா, ஒரு சான்ஸ் கொடுங்க ஏசப்பா. அடுத்த வாட்டி இல்லை ஏசப்பா, ஒரு வாட்டி ஏசப்பா, ஒரு வாட்டி ஏசப்பா, ஒரு வாட்டி.
காலம் முடிஞ்சு போச்சு உனக்கு. இவனை கொண்டு வெளியே போடுங்கள். உனக்கு எரிகிற நரகம் தான் மகனே.
இப்போ நம்ம பார்த்த மாதிரி இன்னும் நிறைய பாவம் இருக்குது. நம்ம நார்மல்னு நினைக்கிற நிறைய பொறாமை, கொலை, வெறி, களியாட்டு, பெருமை, இப்படி இன்னும் நிறைய. சர்ச்சுக்கு வர சோம்பேறித்தனம், பைபிள் படிக்க ப்ரேயர் பண்ணக்கூட டைம் இல்லை. சர்ச்சில் பொறாமை, எரிச்சல் இன்னும் எவ்வளோ நாட்களுக்கு? இப்போ இயேசு வந்தா உங்களை எத்தனை பேர் பரலோகம் போவீங்க? யார் மேலேயாவது கோவம் மனஸ்தாபம் இருந்தால் இப்போவே மன்னிச்சு மறந்துடுங்க. வாழ்றது கொஞ்ச நாட்கள், அதில் எதுக்கு நமக்கு இவ்வளோ கோவம், சண்டை? இப்போ நீங்கள் மன திரும்பலனா நீங்கள் ஆண்டவர்கிட்ட போகும்போது ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவார், நான் உன்னை அறியேன். அந்த வலி இருக்கே, இது வெறும் ட்ராமா இல்லை, it's a wake up call.